அப்பா ரூட்டில் இப்போது மகனும் வரப்போகிறாராம். ஆமாங்க, உதயநிதியின் ரூட்டில் இன்பநிதி வரப்போறாராம். உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் என்ற நிறுவனம் தொடங்கி பல படங்களை தயாரித்தார். அதில் கொஞ்சம் பிரபலமடைந்த பின் ஒரு நாள் ஒரு சாதாரண படத்தில் நடித்தார். அது என்னவோ ஆஸ்கார் விருது பெற்ற படம்தான் என்ற மாதிரி விளம்பரம் செய்து இவரை ஆஸ்கார் விருது பெற்ற ஹீரோ போல காட்டினர். கட்சி உறுப்பினர்களின் வாயிலாக புகழ்ந்து பேச வைத்து மக்களின் மனதில் இடம்பெறச் செய்வதற்காக என்னென்னவோ செய்து இறுதியில் அவரை துணை முதலமைச்சராக ஆக்கிவிட்டார்கள். சினிமா தயாரித்துக் கொண்டிருந்த காலத்தில் எனக்கு அரசியலே தெரியாது என்று ஒரு பேட்டியில் சொன்னவர் உதயநிதி. சூர்யா ஏ ஆர் முருகதாஸ் இணைந்து எடுத்த ஒரு படத்தை தயாரித்த போது அதில் வந்த சில அரசியல் உரைகளை நீக்கலாமா என்று சூர்யா கேட்டபோது, அது அரசியல் உரையா என்றே எனக்கு புரியவில்லை என்ற அளவுக்கு இருந்தார். அதனாலதான் ஒரு பேட்டியில் எனக்கு அரசியல் தெரியாது என்று கூறினார். மற்றொரு பேட்டியில், என் தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், அதுக்காக நானும் அரசியலுக்கு வரமாட்டேன், எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லியவர் சில வருடங்களுக்குப் பிறகு திடீரென அரசியலுக்கு வந்து எம் எல் ஏ ஆனார். அதன்பின் நேரடியாக துணை முதலமைச்சர் என்ற பதவியும் கிடைத்தது. இப்போது உதயநிதி சொல்கிறார், நான் சிறுவயதிலிருந்தே அரசியலில்தான் இருக்கிறேன், எனக்கு அரசியல் அறிவு உண்டு என்று. இதைத்தான் மக்கள் உருட்டு உதயநிதி என்று கேலி செய்கிறார்கள். இதே பாதையில் இப்போது அவருடைய மகன் இன்பநிதி வரப்போறாராம். dhanush நடித்த idly kadai என்ற படத்தை வெளியிடப் போகும் நிறுவனம் ரெட் ஜெயிண்ட் இன்வன் உதயநிதி வெளியிடும் idly kadai என்று விளம்பரம் பண்ணி வருகிறது. இவங்க நோக்கம் என்னன்னா, பெரிய ஹீரோக்களை வைத்து படங்களை தயாரிக்கணும். அப்போ அந்த ஹீரோக்கள் தயாரிப்பாளர் இன்பநிதியை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள். அந்த காட்சிகளை வெட்டி எடுத்து யூடியூப் சமூக ஊடகங்களில் பரப்புவார்கள். அப்புறம் இன்பநிதி என்ற பெயர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகும். பின் சில டப்பா படங்களில் நடிக்க வைப்பார்கள். பிறகு இவர்தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த விண்வெளி நாயகன் என்று மீடியாவில் விளம்பரம் செய்வார்கள். அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் நடிகராகவும் இவர் பிரபலமானார் என்ற மாதிரி உருவாக்குவார்கள். அதன்பின் இன்பநிதி என்பவர் நேரடியாக எம் எல் ஏ ஆவார். அப்புறம் ஸ்டாலினுக்கு பிறகு முதலமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் இன்பநிதி என்ற நிலைக்கு வருவார். இப்படியே அடுத்த நூறு ஆண்டுகள் இந்த கட்சி இவர்கள் குடும்ப சொத்தாகவே இருக்கும். பத்திரத்தில எழுதி வைத்தது போல மற்ற யாரும் வரவே முடியாது. அப்புறம் இன்பநிதியும் மேடைகளில் நின்று நான் ஒரு வயதிலிருந்தே திமுகவுக்காக பணியாற்றி வருகிறேன் என்று சொல்வார். அதை திமுக உறுப்பினர்கள் நம்பினால்தான் அவர்களுக்கு சோறு கிடைக்கும் என்பதால் அப்பாவித்தனமாக நம்பி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இதுவே இவர்களின் அரசியல் பாணி.